சார், மத்தெல்லாம் விடுங்க. அவனுக்கு நம்ம வாக்கு கொடுத்துருக்கோம். அவனுக்கு இது லைஃப் சார்.
என்ன சென்டிமெண்டா பேசுறீங்களா? இந்த சென்டிமெண்ட் எல்லாம் படத்துல வச்சுக்கோங்க, சொந்த லைஃப்ல வேண்டாம், சரியா வராது.
ஆனா
ஆனா என்ன ஜோசியரே சொல்லுங்க.
நாளைக்கு ஒரு நாள் மட்டும் குறிப்பிட்ட சில மணி நேரங்கள் இவங்களுக்கு பொருத்தமான கால நேரம் கூடி வருது.
என்ன இந்த ஆளு?
அந்த நேரத்துல சாந்தி முகூர்த்தத்தை தாராளமா வச்சுக்கலாம்.
என்னக்கா இது?
ஐயா, அது எந்த நேரம்னு கொஞ்சம் குறிச்சு கொடுங்களேன்.
சரிங்கம்மா. இந்தாங்க.
ஆ,
நாளைக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு மேல பௌர்ணமி நேரம். அந்த நேரத்துல சாந்தி முகூர்த்தத்தை தாராளமா வச்சுக்கலாம்.
ஆ,
அப்ப கரு உருவானா இந்த குடும்பத்துக்கு நல்லது.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
இருக்கட்டும்மா.
இவங்களுக்கு கல்யாணம் ஆகி மூணு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு.
ம்.
சாந்தி முகூர்த்தம் நடக்காததுனாலதான் பல சங்கடங்களை சந்திக்க வேண்டியதா ஆயிடுச்சு. நாளைக்கு நல்ல நேரம் இருக்குன்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்ப நிம்மதி ஆயிடுச்சு. நீங்க குறிச்சு கொடுத்த நேரத்திலேயே நாங்க ஏற்பாடு பண்ணிடுறோம். என்ன துர்கா, இவ்வளவு நாள் பொறுத்தாச்சு, இன்னும் ஒரு நாள் பொறுத்துக்க மாட்டியா?
போங்கக்கா.
என்னங்க ஐயா?
ஐயா, நான் உத்தரவு வாங்கிக்கிறேன்.
ம்
அசோக்,
அண்ணி
நாளைக்கு நைட்டு பார் கவுன்சில்ல மீட்டிங்கு அது இதுன்னு போயிடக்கூடாது. ம்?
போங்க அண்ணி.
மாமா, ஜோசியர் சொன்ன மாதிரி சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிடலாமா?
ம்
ஜனா, நான் அரண்மனை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
அண்ணே,
வேலையை முடிச்சுட்டு நாளைக்கு ஈவினிங் தான் வருவேன்.
வீணா, செக்யூரிட்டி கிட்ட சொல்லி அந்த ஜோசியரை நிறுத்தி வைக்க சொல்லு.
ஆ ஆ சரி அத்தை.
எல்லாமே நம்ம கையை மீறி நடக்கிற மாதிரியே இருக்கு. இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் எதுக்கு தலையிடணுன்ற மாதிரி அண்ணனும் கோவமா எழுந்து போயிட்டாரு. ஆக இங்க நடக்கிற எதுவுமே அவருக்கு பிடிக்கல போல இருக்கு. அண்ணி, இந்த விஷயத்துல ஆம்பளைங்க பெருசா இன்வால்வ் ஆக முடியாதுன்னு நினைக்கிறேன். நீங்களா ஏதாவது பண்ணாதான் உண்டு.
என்னக்கா இது? பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த ஆளு இப்படி சொதப்பிட்டான்.
வெளியில தான் இருப்பான், வா. யோ, மனுஷனா கொடுத்த வாக்க காப்பாத்தணும். நான் சொன்னது அப்படியே சொல்றேன்னு பணத்தை வாங்கிக்கிட்டு என்ன துணிச்சல் இருந்தா மாத்தி சொல்லிட்டு போவ. ஏ வீணா, ஆளுங்களை வர சொல்லு. இந்த ஆளை தென்னந்தோப்புல கட்டி போட்டு ஒரு வாரத்துக்கு பட்டினி போட்டாதான் சரியா வரும்.
அம்மாமா, ஒரு நிமிஷமா, அவசரப்பட்டு அப்படி எதுவும் செஞ்சிடாதீங்க. நீங்க சொன்னது மாத்தி சொன்னது ஏன் தப்புதான். ஆனா நான் ஏன் மாத்தி சொன்னேன்னு உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க இவ்வளவு கோவப்பட மாட்டீங்க. அம்மா, தொழில் தர்மத்தை மீறி உங்ககிட்ட பணம் வாங்குறதே தப்புதான். வீட்ல இருந்து கிளம்பும் போதே நீங்க சொல்றதை அப்படியே சொல்லிலான்னு தான் வந்தேன். ஆனா நடந்தது என்ன தெரியுமா? ஏமா, நடந்து போறவங்க கிட்ட யாசம் கேட்க கூடாது, இப்படி வண்டியை வழிபறிச்சு யாசம் கேட்கறிய, இது உனக்கு நியாயமா இருக்கா? ஓ, இப்பெல்லாம் அதட்டியே கேட்கறதா? போடலன்னா என்ன பண்ணுவ? போட முடியாது, போமா. யோ, வண்டி அடியா. என்னையாச்சு? என்னன்னு பாரியா. வண்டியை ஸ்டார்ட் பண்ணியா புறப்படணும்.
ஏமா, இதெல்லாம் உன் வேலை தானா? விதைய கத்து வச்சுக்கிட்டு மிரட்டுறியா? என்ன உனக்கு பணம் தானே வேணும்? இது அப்படி பத்து ரூபா. முதல்ல இடத்த காலி பண்ணு. நேரத்துக்கு போறோம்னா ஜமீன் வீட்டுல சண்டை போடுவாங்க. கொஞ்சம் நகருமா. யோ வண்டி அடியா. ஏமா, யாருமா நீ?
ஆத்தாவோட அருள் இல்லாம உன்னால ஜோசியம் சொல்ல முடியுமா? பணத்துக்காக ஒரு அப்பாவி பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கிற பொய்யான வாக்கு கொடுப்பியா? அப்படி கொடுத்தா ஆத்தாவோட அருள் உனக்கு கிடைக்குமாடா? அவ அருள் இல்லாம எவனாலடா ஜோசியம் சொல்ல முடியும்? ஜோசியம் சொல்ல நினைப்ப வார்த்தை வராது, எழுத நினைப்ப கையசையாது.
வேண்டாம்.
இதுக்கப்புறம் அந்த பொண்ணு வாழ்க்கைய கெடுக்கணும்னு நினைச்ச இந்த சூளத்தை உன் கழுத்துல இறக்கி உன்னை காவு வாங்கிடுவேன்டா. அங்க போவியா? போவியாடா?
போமாட்டோமா, போமாட்டேன்.
டேய், நீ போகணும், அங்க போகணும். பாவம் செய்ய நினைச்சல்ல, அதுக்கு பரிகாரத்தை பண்ணிட்டு வா. போடா போடா.
போறேமா, போறேன் போறேன். யோ வண்டி அடியா, சீக்கிரம் அடியா. யோ வண்டி அடியா, சீக்கிரம் அடியா. போறேமா போறேன், வண்டி அடியா. என் முன்னாடி வந்தது யாருன்னு நினைச்சீங்க? மாலை போட்டுட்டு கோவிலுக்கு போற யாரோ ஒரு பொம்பளை கிடையாது. அந்த பொம்பளை ரூபத்துல வந்தது ஆத்தாமா. உங்க மருமகளுக்காக ஆத்தாவே வந்திருக்கானா அவ சாதாரண பொண்ணு இல்லம்மா, ஆத்தாவோட அருள் பெற்றவ. ஆத்தா விஷயத்துல தலையிடாதீங்கம்மா. தலையிட்டீங்க ஆத்தா உங்க தலையை எடுத்துருவா.
ஆத்தா அருள் இல்லாம என்னால ஜோசியம் சொல்ல முடியாதுமா. பணத்துக்காக பொய்யான வாக்கு சொல்லியிருந்தா ஜென்மத்துக்கும் என்னால ஜோசியம் சொல்ல முடியாமலே போயிருக்கும். உங்க மருமகளுக்கு மட்டும் இல்லம்மா, கத்து வச்சிருந்த தொழிலுக்கே நான் துரோகம் பண்ண நினைச்சிட்டேம்மா. என் மேல கருணை வச்சு ஆத்தா என்னை காப்பாத்திட்டா. உங்க மூத்த மருமக கொடுத்த சன்மானமே போதும். இந்தாங்கம்மா, இது நீங்க கொடுத்த பணம்.
ஏய்,
இந்த பாவப்பட்ட பணம் எனக்கு வேண்டாம். தயவு செஞ்சு இதை நீங்களே வச்சுக்கோங்க. நான் வரேன். யோ, வண்டி அடியா.
என்னக்கா ஆத்தாங்கிறான், அருள் வாக்குங்கிறான். ஆத்தா என்ன சொப்பனத்துல வந்திருப்பா? நமக்கே கதை சொல்லிட்டு போறான்.
கதைய நமக்கு சொல்லிட்டு அங்க சாந்தி முகூர்த்தத்துக்கு நேரம் குறிச்சிட்டு போயிட்டானே. இனி நம்ம என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார்க்க போறோமா?
வேடிக்கை பாக்குறதா? இந்த வீட்டோட அதிகாரம் அக்கா கையில இருக்குடி. இவங்கள மீறி ஒரு அணுவும் அசையாது. சாந்தி முகூர்த்தத்தை அக்கா நடத்த விட்டுருவாங்களா என்ன?
ஜோசியக்காரன் நம்மள நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டான். அவன் நேரம் குறிச்சு கொடுத்துட்டா சாந்தி முகூர்த்தம் நடந்துருமா? இல்ல நான் தான் நடக்க விட்டுருவேனா? விட மாட்டேன்.
துர்கா, டீயை கையில வச்சுக்கிட்டு எவ்வளோ நேரம் நின்றுட்டே இருப்ப?
சின்னையா, நான் வந்தது உங்களுக்கு எப்படி தெரியும்?
இவ்வளோ நாளா இந்த வீட்டில் துர்கான்னு ஒருத்தி இருக்கிறதே நான் ஃபீல் பண்ணதே கிடையாது. தினம் தினம் உன்னால ஒரு பிரச்சனை வரும், உன்னை திட்டுவேன், அதோட நான் மறந்துடுவேன். என் வேலையில மூழ்கிட்டா எனக்கு உன்னோட ஞாபகமே வராது. ஆனா இப்ப அப்படியா? என் மனசு பூராவும் நீயும் ம் நீ மட்டும்தான் நிறைஞ்சிருக்க. நீ உள்ள வந்தது எனக்கு எப்படி தெரியும்னா, இப்ப நீ என்னோட வைஃப். உன்னோட வாசனை, அசைவு, நீ வரத நான் கண்டுபிடிக்கலானதான் ஆச்சரியமே.
ஏய் துர்கா, என்ன ஆச்சு? ஏன் அழுதுட்டு இருக்க?
சந்தோஷத்துல அழறேன் சின்னையா.
துர்கா, ஏற்கனவே நான் உன்னை நிறைய அழ வச்சிட்டேன். இனி சந்தோஷத்துல கூட நீ அழவே கூடாது, சரியா?
ம்
டீ ஆறுனதுக்கு அப்புறம் தான் கொடுப்பியா?
இந்தாங்க சின்னையா.
ம், நைஸ். ரொம்ப ஃபோக்கஸ்டா வேலை பார்த்துட்டு இருந்தானா எனக்கு டீ குடிக்கணும் போல இருந்துச்சு. யாருக்கிட்டே அதை சொல்லி ஒன்று நினைச்சேன், கரெக்டா நீயே டீயை கொண்டு வந்து கொடுத்துட்ட. Thanks Durga.
Chinnaiya, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள thanks எல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆனா நான் சொல்லுவேன், ஒய்ஃபுக்கு சின்ன சின்னதா நன்றி சொல்றதும் பாராட்டுறதும் நல்லதுதான்.
ம்
அப்படி சொன்னா அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் வரும்னு நான் படிச்சிருக்கேன்.
அப்படின்னா?
அப்படின்னா பாண்டிங் மீன்ஸ் ஒரு பிணைப்பு, அதீதமான அன்பு.
அப்போ நானும் thanks.
எதுக்கு thanks?
ஒரு நல்ல விஷயம் சொல்லி கொடுத்துருக்கீங்கல்ல, அதுக்குதான்.
ம்,
ஏன் சின்னையா நீங்க மட்டும் வேலை பார்த்துட்டே இருக்கீங்களே, உங்களுக்கு நானும் ஹெல்ப் பண்ணட்டுமா?
எனக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியும்? ம், சரி இரு. ம், இந்த பேஜை பார்த்து அதில் எழுத சொன்னா எழுதுவியா?
சின்னையா, இதெல்லாம் இங்கிலீஷ்ல இருக்கு. எனக்கு இங்கிலீஷ் அவ்வளவா எழுத படிக்க தெரியாதே.
அப்ப நான் உனக்கு என்ன வேலை தான் கொடுக்க முடியும்?
ம் ஆ இந்த புத்தகம், பேப்பரு, இந்த கேஸ் கட்டு, இதெல்லாம் அடுக்கி வைக்கணும்னா சொல்லுங்க. இல்லனா ஆ அங்க இருக்கிற புத்தகத்தை எடுத்து கொடுக்கணும்னா சொல்லுங்க, நான் எடுத்து கொடுக்குறேன்.
ஓ அப்படியா?
ம்
ஆ, அப்ப சரி. தோ அங்க மேல ஒரு ஃபைல் இருக்குல்ல, அந்த ஃபைல் எடுத்துட்டு வா. ம்,
ம்
சும்மா சொன்னா கூட சீரியஸா இருக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கா.
என்னது இது எடுக்க முடியல.
ஸ்டூல் வேறயா?
ஏய் துர்கா,
சாந்தி முகூர்த்தம் நாளைக்கு தானே?
அந்த வரைக்கும் ரொமான்ஸ் கூட பண்ணக்கூடாதா?
அப்புறம் ஆரம்பிச்சு எல்லாம் மீறிடுச்சுன்னா?
எல்லாம் மீறினா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு சாமியே பச்சை கொடி காட்டிடுச்சுன்னு அர்த்தம்.
ஐயோ சின்னையா.
ம், என்ன அசோக் ரூம்ல துர்கா வாய்ஸ் கேக்குதே? ம், பார்க்கலாம். ஷோ, இன்னைக்கே ஃபர்ஸ்ட் நைட் நடத்திடுவீங்க போல இருக்கே. இவ்வளவு யாரு அசோக் ரூம்குள்ள விட்டது?
அக்கா, சாந்தி முகூர்த்தத்தை நிறுத்துறதுக்கு என்ன பண்ணணும்னு ஒரு ஐடியா கூட வர மாட்டேங்குது. ஆனா நீங்க மட்டும் சும்மாவே உட்கார்ந்துட்டு இருக்கீங்க.
ச்சே, பா அத்தை, அந்த துர்கா இருக்காளே, பாக்கதான் அம்மாஞ்சி மாதிரி இருக்கா. நிஜத்துல பயங்கரமான ஆளு. கொஞ்சம் அசந்தோம் அவ்வளவுதான். சாந்தி முகூர்த்தத்துக்கு நல்ல நேரமாவது ஒன்னாவது. அசோக் ரூம்ல நடந்த கூத்த பாக்கணுமே.
என்னாச்சு?
அசோக் ரூம கிராஸ் பண்ணி நான் வந்துட்டு இருந்தேனா, அங்க
ஏண்டி அதுங்க ரெண்டும் ரொமான்ஸ் பண்ணுச்சுங்களா? அதை வேடிக்கை பார்த்துட்டு வந்து சொல்லிட்டு இருக்க. விவரமானவளா இருந்தா நடுவுல பொந்து கெடுத்து விட்டுருக்க வேண்டாம்.
அத்த, இந்த வீணாவை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டீங்களே. நான் எப்படி அத்த சைலண்டா வருவேன்?
என்ன பண்ண?
உங்களை சேரவே விடக்கூடாதுன்னு நாங்கெல்லாம் திட்டம் போட்டுட்டு இருக்கோம். இங்க எல்லார் கண்ணிலையும் மண்ணை தூவிட்டு இன்னைக்கே ஆரம்பிக்கிறீங்களா? இப்படியே விட்டா அவ்வளவுதான். நாளைக்கு நடக்க வேண்டிய சாந்தி முகூர்த்தத்தை கெடுக்க வேண்டிய அவசியமே இல்லாம போயிடும். இப்பவே பண்ணுவோம்.
ஆ ஐயோ அண்ணி, வாங்க அண்ணி வாங்க.
சின்னையா இந்தாங்க நீங்க கேட்ட ஃபைலு.
ஆ கிடைச்சிருச்சா? சரி சரி.
சாரி சாரி, நான் இதை எதிர்பார்க்கல. உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். நான் போயிடுறேன்.
ஆ இல்லக்கா, நீங்க இருங்க, பரவாயில்ல.
ஆமா அண்ணி.
ஆ சின்னையா, உங்களுக்கு நான் இன்னொரு டீ கொண்டு வரட்டுமா?
ஆ வேண்டாம் வேண்டாம் அண்ணி, நீங்க எதுக்காக வந்தீங்க?
எனக்கு ஒரு சேஃப்டி பின் வேணும். துர்காவை தேடி பார்த்தேன், அவளை காணோம். இங்க இருப்பான்னு வந்தேன்.
ஓ ஆ
I am really sorry, நான் கதவை தட்டிட்டு வந்திருக்கணும். நான் போய் சத்யா அக்கா
ஆ
ஆ
கிட்ட வாங்கிக்கிறேன்.
ஆ சேஃப்டி பின் இருக்கு.
அக்கா இருங்க, என்கிட்டயே இருக்கு. இந்தாங்க. சின்னையா, நிறைய வேலை இருக்கு, நான் போறேன்.
ஆ ஓகே. அண்ணி.
சாரி தம்பி.
ஐயோ பரவாயில்ல அண்ணி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ,
ச்சே.
என்னக்கா இதெல்லாம்? பஞ்சையும் நெருப்பையும் பக்கத்துல வச்சுக்கிட்டு ஜோசியர் குறிச்சு கொடுத்த நேரத்துலதான் அது பத்திக்கோன்னு நம்புனா நாம தான் முட்டாள் ஆயிடுவோம். இதுக்குதான் சொன்னேன் ஏதாவது பண்ணிதான் ஆகணும்னு. ஆனா நீங்க என்னடானா சும்மாவே இருக்கீங்க.
காவேரி, திரும்ப திரும்ப நான் சும்மா இருக்கேன்னு சொல்லாத. நான் எதுவுமே பண்ணலன்னு எதை வச்சு நீ சொல்ற?
உங்க கூட தானே இருக்கேன். அப்படி என்ன பண்ணிட்டீங்க நீங்க?
பஞ்சையும் நெருப்பையும் பக்கத்துல வச்சா பத்திக்குன்னு தானே சொன்ன. நானும் பத்திக்கிற ஒரு விஷயத்தை தான் பண்ணிருக்கேன்.
என்னத்த சொல்றீங்க?
எப்ப ஜோசியக்கார சொதப்புனானோ அப்பவே அடுத்தவங்களை நம்ப கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
என்ன புரியலையா? இரு வரேன்.
எங்க போறாங்க? என்ன பண்றாங்க இவங்க?
ம்.